வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்தை பாருங்க. ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பார்த்தீங்கன்னா பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வீடு வீடு சம்மந்தமான விஷயங்களுக்கு கொஞ்சம் மெனக்கெடுவீங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் எடுத்து அதுக்கான புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி 2 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நாளில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், சொத்துக்களாக நல்ல லாபங்கள், வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மூன்றாம் அதிபதியான செவ்வாய் 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ தொழிலில் வந்து கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளோட வளர்ச்சியாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து மேற்படிப்பு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் அவங்களுக்காக நிறைய கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்துனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முயற்சியில் வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை வந்து 2K வரும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி புதனும் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே இருக்கும்போது குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. ஐயோ இந்த குழந்தை இப்படி இருக்குது, என்னடா பண்ணுறது மாதிரி எண்ணங்களை ஏற்படுத்தும். அது வந்து 2ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக கொஞ்சம் எனக்கு, ஏன்னா அது சனியுடைய சாரத்தில் போகும்போது ஒரு எண்ணங்களை கொடுத்துரும். ஸோ அதெல்லாம் சரியாயிடும். நமக்கு என்ன ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு ஓட வேண்டியதான், வேறு வழி கிடையாது. மற்றபடி அவங்களுக்கு ஆறாம் அதிபதி வந்து சிறப்பான வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபம், உங்களுக்கு வெற்றி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. உங்களது ஏழாம் அதிபதியான சூரியன். ஸோ ஏழாம் அதிபதி சூரியன் வந்து ராசியில் இருக்கும்போது திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா 2இல் இருக்கும்போது பார்த்து பேசணும், கொஞ்சம் ஏடாகூடமாக பேசணும், கொஞ்சம் வல்கராக பேசுகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து அது பரிவர்த்தனையில் வந்து உங்களுக்கு உச்சமாக வந்துடுதுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு போயிடுறாரு. ஸோ உச்சமானவர் வந்து ஆட்சின்னு தான் எடுத்துக்கணும். ஸோ அதனால் புதிய சொத்துக்களோ புதிய வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 5இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஆச்சுன்னா மிஸ் ஆகிடும், பார்த்து நடந்துக்குங்க. ஸோ மாமியார் வீட்டுக்கு போய் விருந்து கூப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் 11ஆம் அதிபதியோட குரு, 11ஆம் அதிபதியோட குரு வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்கும்போது புதிய சொத்துக்களோ வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்களை எல்லாம் அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மகர கும்ப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுத்தி வந்தனால சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது ஏழாம் தேதி சூரியன் ராசியில் வரும்போது கணவன் மீது கணவன் மனைவி ஒரு பற்றுதல் அதிகமாக இருக்கும்.
சில பேருக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் மூலியமாக திருமணம் ஒப்பந்தமாகிறது, திருமணம் ஃபிக்ஸ் ஆகி திருமணம் ஆவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே ஒரு மாதிரி இருந்தாலும் அது சனி சூரியன் ஒன்றா இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்து அப்புறம் சரியாகும். அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து சந்திர தசை, சந்திரன் வந்து ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி வந்து 3ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஷோல்டர் பெயின் வரும். சில பேருக்கு வந்து ஐயோ என்னடா அது கொஞ்சம் வந்து உடம்பு ஒரு மாதிரி படுத்துதுங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 3 10ஆம் தேதி 5லேருந்து 10க்கு அது 8ஆக அமைவதனால் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு அகலக்கால் வச்சு நிறைய கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருக்கும்போது நிறைய மெனக்கெடுகள், ஸோ பெரிய பெரிய மெனக்கெடுகள் இருந்தாலும் எல்லாமே வெற்றிகரமாக நடந்து ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு பெரிய பதவி, பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தாத்தா பாட்டி சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து பூர்வீகத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் இப்போ வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கும்பலக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த மாதிரி. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பாக திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலம் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து அது 2ல் வந்து அது பரிவர்த்தனை வந்து குரு வந்து 2க்கு வரும்போது சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுதன், புதன் வந்து 5 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் ராசியில் இருக்கும். குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவோம். ஸோ என்னடா அந்த புள்ள எப்படி இருக்குங்கிற மாதிரி எண்ணங்களையும் கொஞ்சம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுத்துடும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். கும்ப லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ அதனால் வழக்குகள் சம்மந்தமான விஷயங்கள் யார்ட்டையும் பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது யாராச்சும் நம்ம தேடி வந்து ஒரு டென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் வயதானவர்கள், அந்நிய மதத்தாரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வந்து நான் ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து கும்பலக்னமாக வந்து சுக்கிர தசை, சுக்கிரன் வந்து சிறப்பான வீடு, சொத்துக்கள், மனை அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாயார் இன்னும் நல்ல ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அம்மா வழியில் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தீங்கன்னா தசாபதி பலன்கள் பார்த்துருக்கோம். ஸோ மற்றபடி என்ன இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன். இந்த கேல்குலேஷன் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து அப்ளை பண்ணி எது ப்ளஸ் மைனஸ் சொன்னோமோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எது நடக்கிறதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து 3 வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் ஒரு புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன், யோகா காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு 20 வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த 20 வருஷம் அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு 2-3 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலும் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு 17 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு 27 28 வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போ வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு 4 to 5 crores கண்டிப்பாக இருக்கும். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாறிருக்கும். நான் அந்த யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபார எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார். ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து 3000 ரூபா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு 10 crores மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அவர் தான். அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதுதான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள், ஒரே விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க, இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.